நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என் சகோதரர் என்னிடத்தில் சுதர்சன சக்கரம் செயல்படாத இடத்தினில் மயக்கம் குழலோசை வெற்றியை தரும் என்றார். மேலும் அவர் யாதவ குலத்தின் இடைச்சியாக நீ சென்றால் மகாராணிக்கு மகாராணியாகலாம் என்றார்.
அக்கா.
இல்லை இல்லை, தாம் என்னை அக்கா என்றழைக்க இயலாது.
நீ எனக்கு அக்கா இல்லை, நான் உனக்கு அக்கா.
அக்கா, என் கணவரை தாம் மன்னிப்பீர்களா? அக்கா, என்னிடம் இருந்தவைகளை எல்லாம் நான் தம்மிடம் அளித்து விட்டேன். நகருக்குள் எம்மை பிரவேசிக்க அனுமதிப்பீர்களா?
கோவிந்தர் வேண்டுதலை நிராகரிக்கும் யுவதி துர்பாகியவதி ஆவாள். நகர எல்லையில் காத்திரு. உன்னை வரவேற்பதற்கு வேண்டிய ஏற்பாடுடன் வருகிறேன்.
மங்கை இவளின் சோதனை, நங்கை இவளின் வேதனை, அகிலம் இவளை ஏற்குமா? விதியின் விளையாட்டை மதியால் வென்றவர் உண்டோ?
சதி செய்த விதி தன்னை இவள் மதி கொண்டு வெல்வாளோ?
இந்த ராஜ்யத்தின் புது மருமகள், உன்னால் இக்குலம் ஓங்க வேண்டும். உன் கணவரைப் போன்ற ஒரு மாபெரும் வீரரை நீ குலத்திற்கு நல்க வேண்டும்.
Paanchali, நான் குற்றம் இழைத்தேன் உனக்கு. என்னை நீ மன்னிப்பாயா?
சுபத்திரையை நான் மனமாற ஏற்றேன் ஐயனே. ஆனால் என் ஹிருதயத்தில் உள்ள வேதனையானது இந்நிலைக்கான தாத்பரியத்தை அறியும் போதே விடுபடும்.
நான் இவ்விவாகத்தை ஏற்க மாதவன் தான் உத்தரவிட்டார். குரு வம்சத்தின் நல் எதிர்காலம் இவ்விவாகத்தின் மூலமாக தோன்றும் என்று எனக்கு மாதவன் எடுத்துரைத்தார். அதோடு ஸ்ரீமான் பலராமரும்.
விளக்கங்கள் தேவையில்லை ஐயனே. தாத்பரியத்தை அறிய விரும்புகிறேன். நிகழ்விற்கான காரணம் மனிதனாக இருக்கலாம். ஆனால் அதன் தாத்பரியத்தை இறைவன் ஒருவனே அறிவான் ஐயனே.
தாத்பரியத்தை நான் அறிவேன். குரு ராஷ்டிரத்தை சேர்ந்த அனைத்து பிரஜைகளும் சுகத்தை சந்தோஷத்தை பெறுவது, அவர்கள் இன்னலை அகற்றுவது, தர்மம் நிலைநாட்டப்பட்டு அதர்மத்தை அழிப்பது, இவையெல்லாம் நிகழ வேண்டுமெனில் எனது தமையன் யுதிஷ்டிரன் குரு ராஷ்டிரத்தின் சக்கரவர்த்தியாக முடிசூட வேண்டும். அதோடு நீ ராஜ்யத்தின் அரசியாக வேண்டும். இதுவே தாயின் ஆணையாகும், மாதவனின் இச்சையாகும், நம் அனைவரின் தவம். நடந்த விவாகத்தில் அனைத்தும் அடங்கியிருக்கிறது.
விளக்கங்கள் சரியானதாகும். ஆனால் என்னுடைய ஹிருதயமானது குளிர வேண்டுமெனில் இந்த தாத்பரியத்தை வெற்றியாக்கும் வழிதனில் தாம் அடியெடுத்து வைக்க வேண்டும்.
இந்திரபிரஸ்த ராஜசூய யாகம் நடப்பதற்கு எண்ணற்ற தடைகள் உள்ளன. அவற்றை அகற்றும் வழியை தேடுங்கள் ஐயனே.
அன்பு மாமா, சேதி தேசத்து சிசுபாலனிடம் நாம் சகாயம் பெற வேண்டும். அவன் வாசுதேவ கிருஷ்ணனின் சத்ரு ஆவான்.
<laughs> தவறு மருமகனே, தவறு. வானரங்களின் சேனையினைக் கொண்டு நம்மால் வானத்து இலக்கினை வெல்ல இயலாது. சிசுபாலன் திறமையற்ற வீணன், கல்லை கூட வில்லென்று எண்ணும் மூடன். கிருஷ்ணன் அவனை ஒரே க்ஷணத்தில் நசுக்கி விடுவான். யாதவர்கள் அனைவரும் நடுங்குவது சக்கரவர்த்தி ஜராசந்தனைக் கண்டுதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யாதவர்கள் அனைவரும் நடுங்குவது சக்கரவர்த்தி ஜராசந்தனைக் கண்டுதான். கிருஷ்ணன் தனது மாமனான கம்சனை வதைத்தான். ஜராசந்தனின் மருமகன் கம்சன் பழிவாங்கும் எண்ணத்தோடு சக்கரவர்த்தி ஜராசந்தன் அநேக முறை யாதவர்கள் மீது தாக்குதல் நடத்தினான். யாதவர்களை சித்திரவதை செய்தான். இறுதியில் யாதவர்கள் அனைவரும் மதுராவை விட்டு துவாரகையில் தஞ்சம் அடைந்தனர். சக்கரவர்த்தி ஜராசந்தனின் சக்தியை பற்றி நீ அறிய மாட்டாய் மருமகனே.
ஆனால் மாமா, ஜராசந்தன் நமக்கு ஏன் உதவ வேண்டும்?
நாம் அவனிடத்தில் உதவி வேண்டி செல்லக்கூடாது. அவனிடம் நாம் சரணடைவதற்கு செல்ல வேண்டும்.
நான் அஸ்தினாபுரத்தின் யுவராஜன், அவனிடம் சரணடைவதா?
சரணடைய வேண்டும் மருமகனே, சரணடையத்தான் வேண்டும். வனத்தில் வளரும் கொடி முதலில் விருட்சத்தை சரணடையும். பிறகு அதே விருட்சத்தை அது தன்னுடையதாக்கிவிடும். இதுதான் ராஜதந்திரம். நீ வரும் காலத்தில் அனைத்து ராஜ்யங்களையும் உனதாக்கி சக்கரவர்த்தியாக வேண்டுமானால் இன்று நீ சக்கரவர்த்தி ஜராசந்தனிடம் சரணடையத்தான் வேண்டும். மாய கிருஷ்ணன் தோல்வியுற வேண்டுமானால், அந்த இந்திரபிரஸ்தத்தின் ராஜ அபிஷேகம் தடைபட வேண்டுமானால் சக்கரவர்த்தி ஜராசந்தன் வாயிலாகத்தான் இதை நடத்த இயலும்.
ஜராசந்தன் யாதவர்களை வதைப்பான். அதனால் நமக்கென்ன லாபம் மாமா?
ஒரு கம்பினை உடைக்க இயலாவிடில் அதன் நுனியினை இரண்டாகப் பிளந்து கிழித்தெறிய வேண்டும். பாண்டவர்களையும் யாதவர்களையும் பிரித்து வைக்க வேண்டும். அதன் பிறகு இருவரையும் வீழ்த்துவது எளிதான செயலாகிவிடும். அனைத்து அரசர் குலமும் ஒருவனைக் கண்டு நடுங்குகிறது என்றால் அது இவன் ஒருவனைக் கண்டுதான். ஏனெனில் ஜராசந்தனை மாய்ப்பதென்பது இயலாத காரியமாகும்.
அவனை மாய்க்கவே இயலாதா? தம்முடைய கூற்று விளங்கவில்லை மாமா.
ஜராசந்தனின் தந்தை மகாராஜா பிரகத்ரதனுக்கு மனைவியர் இருவர். ஆனால் வாரிசு என்று ஒருவரும் இருக்கவில்லை. மகரிஷி சண்ட கௌஷிகனால் அரசன் ஒரு திவ்ய கனியினை வாரிசை பெற வரமாகப் பெற்றான். அரசன் அக்கனியினை இரண்டாகப் பிளந்து இரண்டு மனைவியரையும் உண்ணச் செய்தான். இரண்டு மனைவியரும் ஒரு பாலகனை இரு சரியான பாகங்களாக பிரசவித்தனர். அப்போது அரசன் ஜரா எனும் ராட்சசியை ஆராதித்தான். அவளும் தன்னுடைய மாய சக்தியினால் அவ்விரு பாகங்களையும் ஒன்றாக இணைத்தாள். அந்த பாலகனுக்கு அவள் உயிரையும் வழங்கினாள். ஜராவின் சக்தி அதில் அடங்கியது. ஆகையால் அன்று பிறந்த அக்குழந்தையின் நாமம் ஜராசந்தன் ஆனது.
சக்கரவர்த்தி ஜராசந்தன், சக்கரவர்த்தி ஜராசந்தன், சக்கரவர்த்தி ஜராசந்தன், சக்கரவர்த்தி ஜராசந்தன்.
அவரவர் பலத்தினை வெளிப்படுத்துங்கள். வாருங்கள்.
சக்கரவர்த்தி ஜராசந்தன், சக்கரவர்த்தி ஜராசந்தன், சக்கரவர்த்தி ஜராசந்தன்.
இவனை எந்த ஒரு அஸ்திரம் கொண்டும் எவனாலும் வீழ்த்துவது இயலாத காரியம். சக்கரவர்த்தி ஜராசந்தனின் மரணம் எவ்வாறு நிகழும் என்ற ரகசியம் இவனை படைத்த ஜரா ராட்சசியும் அந்த இறைவனும் மட்டுமே அறிவர். வேறு எவரும் அறிய மாட்டார்கள்.
சக்கரவர்த்தி ஜராசந்தன், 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 சக்கரவர்த்தி ஜராசந்தன்.
அன்பு மருமகனே, வா என்னோடு. அன்பு மருமகனே, வா என்னோடு. நமக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டுமானால் எவருக்கும் தோப்புக்கரணம் போடுவதில் தவறில்லை மருமகனே. நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை அவமானமாக கருதாதே. சக்கரவர்த்தி புகழ் ஓங்குக.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மகாராஜா ஜராசந்தனுக்கு வணக்கம்.
சக்கரவர்த்தி ஜராசந்தன், விளங்கிவிட்டது. நீ வாசுதேவ கிருஷ்ணனின் சகோதரியை விவாகம் செய்ய எண்ணினாய்.
யுவராஜர் வாலிப வயதை கொண்டவர் பாருங்கள், அதனால் காதலில் விழுந்து விட்டார்.
அது தவறு காந்தார அரசரே. தம் புகழ் பற்றி பலவாறு கேள்வியுற்றேன். தாம் இருக்கும் இடத்தில் ராஜதந்திரம் நிகழும், காதல் உருவாகாது. தமது ராஜதந்திரம் அங்கு தோல்வியுற்றதால் தாம் வெற்றி பெறும் எண்ணத்தில் மகதத்தை ஆளும் இந்த ஜராசந்தனை நாடி வந்துள்ளீர்.
சக்கரவர்த்தி, ஒரு வாசலானது அடைக்கப்பட்டு விட்டால் மறுவாசலானது திறக்கப்படத்தானே வேண்டும்.
தாம் கூறும் வார்த்தை எலிவளைக்கு பொருந்தும். ஒரு வளை மூடப்பட்டால் மறுவளை வழியாக வெளியே வராது முயலத் துவங்கும். ஆனால் சிங்கம் வாழும் குகைக்கு வாசல் ஒன்று மட்டுமே. அந்த வாசலை அடைக்கும் துணிவானது உலகில் எந்த சக்திக்கும் கிடையாது.
சக்கரவர்த்தி, தங்களிடம் நாங்கள் இப்போது எங்கள் சக்தியை வெளிப்படுத்த வரவில்லை. நாங்கள் மூவரும் தங்களிடம் வருகை தந்தது தங்களுக்கு நல் யோசனையை வழங்குவதற்காக.
தாங்கள் ராஜசூய யாகம் நடத்தினால் அஸ்தினாபுர சேனையைத் தவிர யாதவர்களுடைய அனைத்து சக்தியும் தங்களுக்கு எதிராக ஆயுதம் உயர்த்தும். அவர்களை தாங்கள் வென்றுவிட்டால் அனைத்து உலகத்தின் சக்கரவர்த்தி என போற்றப்படுவீர்கள்.
தனித்து போரிட சரீரத்தில் சக்தி இல்லை எனில் யுத்தம் புரிவது மூடத்தனம். காந்தார அரசே, அறிந்து கொள்ளுங்கள்.
தாமும் இத்தனை ஆண்டுகளாக எண்ணற்ற போரை நடத்திவிட்டீர்கள். உண்மைதானே சக்கரவர்த்தி? <laughs> இருப்பினும் கிருஷ்ணன் உயிரோடு இருக்கிறான். நலமோடு வாழ்கின்றனர் யாதவர்கள்.
சக்கரவர்த்தி, அரண்மனையில் ஒரே ஒரு தீபம் எரிந்து கொண்டிருந்தால் அந்த அரண்மனை மங்கியுள்ளது என்று கூறுவார்கள். இன்று வாசுதேவ கிருஷ்ணன் என்பவன் தீபமாக இருந்தவன் சூரியனாகிவிட்டான்.
மகதத்தில் அவன் பெயரை உச்சரிப்பதே குற்றம். ஆனால் தாமோ அவன் புகழ் பாடுகிறீர்கள். தமக்கு மரண தண்டனை விதிக்கிறேன். வீரர்களே, மூவரையும் சிறைபிடியுங்கள். இவர்கள் சிரசை கொய்து கிருஷ்ணனுக்கு பரிசளியுங்கள்.
அன்பு மருமகனே, அவர்கள் நம்மை சிறைப்பிடிக்கட்டும். இன்று நடப்பது வெறும் மாயைதான். நன்மையொன்று கிட்ட வேண்டுமெனில் இன்னல்களையும் துன்பங்களையும் சில காலத்திற்கு அனுபவிப்பதில் தவறொன்றுமில்லை. அதிவிரைவாக பாண்டவர்கள் நம்முடைய வலைதனில் வந்து விழுவார்கள்.